காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு தேசப்பற்று விழிப்புணர்வு சார்பில் வாணியம்பாடியில் விழிப்புணர்வு நடைபெற்றது. இதை பற்றி விவரிக்கிறது இந்த சிறப்பு செய்தி தொகுப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த பாங்கிரோவ் பகுதியில் தேசப்பற்று விழிப்புணர்வு சங்கர் அவர்கள் தலைமையில் காந்தி ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக ரோட்டரி சங்க தலைவர் மற்றும் செயலாளர்கள் மற்றும் அப்போலோ கம்ப்யூட்டர்ஸ் உரிமையாளர் மோகன், சந்தோஷ் டெக்ஸ், ஜனனி ஜுவல்லரி மற்றும் நசீர் டைலர், வெள்ளை மண்டி பிரசாத் அவர்கள் கலந்து கொண்டனர். மகாத்மா காந்தியின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. பின்பு இஸ்லாமியான்கள் மேல்நிலைப்பள்ளி எதிரில் பாங்கிரேவ் பகுதியில் இருந்து காந்தி உருவப்படம் எடுத்து வாணியம்பாடி முழுவதும் காவல்துறையினர் பாதுகாப்புடன் பேரணியாக செல்லப்பட்டது. சி எல் சாலை, கச்சேரி சாலை, பேருந்து நிலையம், மலங்கர் ரோடு, ஆற்றுமேடு வழியாக வந்து பாங்கிரேவ் பகுதியில் விழிப்புணர்வு பேரணி நிறைவு பெற்றது. கலந்து கொண்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டுப் புத்தகம், எழுதுகோல்கள் மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. இதில் பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நன்னாளிலே மகாத்மா காந்தியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், ரோட்டரி கிளப்லேருந்து வந்திருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், மற்றும் சமூக சேவகர்களாக வந்திருக்கிறோம் டைலர் டைலர் அவர் டைலர் டைலர் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன ஒரு நிகழ்ச்சினாக்கா வந்து நம்ம குப்பத்துல இருந்து கோபுரத்தில் இருக்கிற வரைக்கும் இன்னைக்கு வந்து குப்பை பொறுக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிளாஸ்டிக் எல்லாம் வந்து பொறுக்கி எடுத்துன்னு போவாங்க. எதுக்காக போறாங்கன்னா காசு. அந்த காசுல யாருக்கு இன்னைக்கு எந்த நோட்டுமே ரூபா நோட்டுமே வந்து காந்தி தாத்தா தாங்கிறாரு. காசை பார்த்தா காந்தி தாத்தா போல நாம் சிரிப்போம் அப்படின்ற மாதிரி தான். காசை பார்த்தா எல்லாருக்கும் சிரிப்பு தான் வரும். ஆனால் நம்ம காந்தி தாத்தா பார்த்தா நம்ம சிரிக்கணும். அது மாதிரி இந்த நிகழ்ச்சி வந்து ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, அண்ணல் காந்திக்கு, மகாத்மா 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 காந்திக்கு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு. வந்தே மாதரம். மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, அண்ணல் காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, அண்ணல் காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு.
ஜெய் ஹிந்த்! மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்தி காந்திக்கு, அண்ணல் காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, அண்ணல் காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, அண்ணல் காந்தி, மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு.